Hello guys, welcome to Saru view. அன்றைக்கு என்ன பிரச்சனைண்டா, வழக்கம் போல் காலம் எழும்பி டிவியை போட்டு பார்த்தா இந்தியா நொறுக்குவாங்கன்ட்டு பார்த்தா இந்தியா சிதைஞ்சு போயிருக்குது. வழக்கம் போல தான். என்ன கதை என்று கேட்டிங்களேண்டா, வழமையாக க்ரீன் பீச் போடுவாங்க ஆஸ்திரேலியா. பிச்சுக்கும் கிரவுண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இந்த முறை போட்ட க்ரீன் பீச்சில் பிச் எது கிரவுண்ட் எதுன்றே தெரியாத அளவுக்கு க்ரீன் பிச்சாக கிடக்குது. போட்டதான் போட்டாங்க, வேறு லெவலாக போட்டாங்க. அதோட சேர்த்து இந்தியாவையும் போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. சரி, இந்த கெட் போன முறை செஞ்ச ஒரு விஷயத்துக்காண்டி இந்த முறை இந்தியா டீம் வெல்லணும் மட்டும் நான் இலங்கையில இருந்து யோசித்தாலும் இந்த இந்தியா டீம் வந்து கொஞ்சம் கூட திருந்துற மாதிரியும் இல்லை, வருந்துற மாதிரியும் இல்லை, நாசமாக போய் கொண்டு இருக்குது. எப்படி என்று கேட்டிங்களேண்டா, மச்சு வங்கி ஒரு கொஞ்ச நேரத்திலேயே முதல் ரெண்டு விக்கெட்டையும் வேகமாக அளந்துட்டாங்க. ஜெய்ஸ்வாலும் அவுட், ராகுலும் அவுட். இதில் என்ன சோகம்டா, வளமையாக அடிக்கிறதுல கொஞ்சம் ஜெய்ஸ்வால் கொஞ்சம் ஏன் அடிப்பான், அவன் அடிக்கிற ரன்னும் ராகுல் கொஞ்சம் ஏன் நின்று தின்ற பந்தும் தான் இந்தியா டீமுக்கு ஒரு கொஞ்சம் வலுவாக இருந்தது. இந்த ரெண்டு பேருமே வேலைக்கு அவுட்பட கில் வந்து கொஞ்சம் சிறப்பாக விளையாடுவேன்னு பார்த்தா அவர் ஒரு இருபது ரன்லாம் அவுட் போட்டார். உண்மையிலேயே என்ன விஷயம்டா, கில்லுன்ற வயசுக்கு இந்த விராட் கோலி, ரோஹித் சர்மா, ராகுல் இவைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விளையாட்டு விளையாடக்கல கில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ரன் அடித்து வச்சுட்டு கேட்க அது கில்லுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அடுத்தடுத்த தொடரில் சிறப்பாக செய்யலாம். வெளிநாட்டு தொடரில் வந்து அவ்வளோ பெருசாக ஒரு இளம் வீரரால் அவ்வளோ பெருசாக சோபிக்க இயலாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆசியாவில் இந்த வாராக்கள் பெரும்பாலும் பாஸ் போலுக்கு, அதாவது க்ரீன் பீச்சில் விளையாடி பழக்கம் இல்லாத ஆட்களாக இருப்பினும். அப்போ இவைகள் விளையாடி கொடுத்தா அவன் சமாளித்து கொண்டு போகலாம். இப்போ வந்து அவனை வண்டவனை இறக்கி அவனில் தான் பெரிய பொறுப்பையும் கொடுக்க ஆறாலையும் விளையாடலாமா கிடக்குது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம விராட் கோலி. விராட் கோலியின் நிலைமை என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னே பார்த்தோம்னா சங்கக்காரா வந்து வேர்ல்டு கப்பில் தொடர்ந்து நாலு செஞ்சரி அடித்து போட்டு ஓய்வாக இருக்கிறார். அதே மாதிரி டெஸ்ட் மேட்ச்லேயும் ஐம்பது ஐம்பத்தெட்டு அவரேஜ் வச்சிருக்கேக்க சங்கக்காரா வந்து ஓய்வாக அறிவிக்கிறார். அப்போக்கே நாங்கள் இலங்கை ரசிகர்கள் எல்லாம் யோசிச்சது, என்னடா இவ்வளோ ஃபேமில் இருக்கேக்க இந்த மனுஷன் ஓய்வு விடுறானே, ஆ கொஞ்ச காலம் விளையாடலாம் தானே, நாங்கள் சந்தோஷமாக பார்ப்போம் தானே, இலங்கை அணிக்கு அது நல்லது தானே என்றெல்லாம் யோசிச்சு நாங்கள். ஆனால் இப்போ யோசித்து பார்க்கும்போது தான் தெரியுது, சங்கக்காராவை இப்படி ஒரு இடத்துல வச்சு நாங்கள் பார்த்துருந்தால் மலை மலை விக்கெட்டை கொடுத்து பேட்டிங் பண்ண இல்லாமல் ஆ திணறி அடித்து அந்த இடத்துல நாங்கள் சங்கக்காராவை பார்த்துருந்தா அவ்வளோ மனசு நொந்திருப்போம்ண்டு. இப்போ விராட் கோலியை பார்க்கும்போது சங்கக்காரா ஓய்வு பெற்றது நல்லதுன்னு யோசிக்கிறோம் அந்த காலத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா விராட் கோலிக்கிட்ட ஒரு ரசிகர்கள் இருக்குது. விராட் கோலி வந்து சும்மா ஆள் இல்லை. ஒரு காலத்தில் கிரிக்கெட் ஒரு ஆண்ட மனுஷன், கிங் கோலி என்று பேர் வச்சவங்க, ரன் மிஷின் என்று பேர் வச்சவங்க, சச்சின் ரெக்கார்டை அரவாசி காலத்திலேயே அடித்து முடிச்சிருவான் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிளேயர் தான் இந்த விராட் கோலி. அப்படி இருக்கிற விராட் கோலி ஒரு தொடரில், அதுக்கு முன்னவும் அப்படி தான், அதுவும் இந்த தொடரில் ஃபுல்லாக அந்த ஒரே விதமான பந்துக்கு அவுட் போடுறார். இவரை இப்படி போட்டால் அவுட்படுத்திடலாம், ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடிக்க நாங்கள் பின்னேரத்தில் இந்த இவனுக்கு சுரக்கு பால் போடுறா அவுட்படுத்தலாம், அவனுக்கு கால் கரியரை அவுட்படுத்திடலாம்ன்ற மாதிரி இவருக்கு ஆஃப் ஸ்டம்பில் போடுறா, ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியில் போடுறா, ஆளை முடிச்சு விடலாம்ன்ற மாதிரி விராட் கோலியை முடிச்சு கொண்டே இருக்கிறாங்க. விராட் கோலியும் அதை இப்படியே கொடுத்துட்டு இருக்கிறார். அதுவும் கொஞ்சம் வேண்டிய பொறுமையாக நின்றவர், கொடுக்காம கொடுக்காம நின்றவர்.
கடைசியாக எட்டி கொடுத்தா அவுட் போயிட்டார். இப்படி ஒரு நிலைமையை பார்க்குற ரசிகர்களுக்கு, விராட் கோலி ரசிகர்களுக்கு மனசு சரியாக புண்பட்டு கொண்டிருக்குமென்னு நினைக்கிறேன். ஏனெண்டா கெட்டு போனவன் நல்லா வாழலாம், ஆனால் நல்லா இருந்தவன் கெட்டு போகக்கூடாது. உண்மையிலேயே விராட் கோலியை முந்தி இடையில அவங்க ஓய்வு கொடுத்து ஓய்வு கொடுத்து சின்ன சின்ன டீமோடெல்லாம் வச்சிருந்தவங்கள அந்த நேரங்களில் அவனுக்கு சான்ஸை கொடுத்து இந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பையும் கொடுத்து அவன் உடைச்சிட்டு வெளியில் போயிருந்தா கூட அவன் இப்படி மரியாதை கட்டுருக்க மாட்டான். இப்போ இங்கே வந்து மரியாதை கட்டுக்கொண்டு இருக்கிறான். எது எப்படியோ விராட் கோலி ஃபோமுக்கு வந்தால் தான் இனி ஓய்வு பெறணும், இல்லாட்டி விராட் கோலிக்கு வந்து அந்த அவமானத்தெல்லாம் போய் முடியும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தது நம்ம ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் வந்து இந்த தொடர் ஃபுல்லாக சோபிக்கையில் இந்த மாதிரி அடிப்பாருன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் நல்லா விளையாடினார். இடையில ஒரு சிக்ஸ் ஒன்று அடித்தார், மெயினுக்குள்ள நல்லா இருந்தது. நான் நினச்சேன் அதோட பிக்கப் பண்ணி அன்றைக்கு ஒதுக்க போகிறாராக்கும்னு பார்த்தா கடைசி நேரத்தில் வந்து சுதப்பி நாற்பது ரனில் அவுட் பண்ணிட்டேன். இது இப்படி இருக்க அடுத்து வந்தால் நம்ம ஜடேஜா. ஜடேஜா மேலே வந்து சரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏனெண்டா அவர் போலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி இந்தியா டீமை கனகாலமாக ஒரு காப்பாற்ற ஒரு பிளேயர். அப்போ பேட்டிங்லேயும் கொஞ்சம் வெளிநாட்டு கிரௌண்டில் செய்யக்கூடியால் செய்வார் என்று எதிர்பார்த்தா வந்த உடனே ஒரு டிப்பை கொடுக்குறார். யார்கிட்ட? ஸ்டீவன் ஸ்மித்கிட்ட ஒரு சிம்பிள் டிப்பை ஹெச்ஐ ஸ்லிப்புக்குள்ளே போகுது. அந்த கச்சை வந்து சிமித் வந்து விட்டுட்டேன், ஒரு ஈஸி கச்சை. சரி இது ஒரு லக்கா எடுத்து அடிப்பாருன்ட்டு பார்த்தா ஜடேஜா ஜடேஜாவும் ஒரு கொஞ்சம் எதிராக அவுட் போயிட்டான். சரி இது இப்படி இருக்க அடுத்து வந்த ரெட்டி ரெட்டி வந்து போஸ்ட் போல் அவுட். ரெட்டின்ற சோழியை வந்து உடனேயே முடிச்சு விட்டாங்க ஆஸ்திரேலியா டீம். ரெட்டியை நம்பி கொஞ்ச நாள் விளையாடி கொண்டு வந்த இந்தியா டீமுக்கு இப்போ ரெட்டியும் கடந்த ஒரு ரெண்டு மச்சா விளையாடாமல் போகிறது, ரெண்டு இன்னிங்ஸாக விளையாடாமல் போகிறது வந்து மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுது இந்தியா ரசிகர்களுக்கு. இது இப்படி இருக்க அடுத்து வந்த வாஷிங்டன் சுந்தர் யாரை வச்சு விளையாடுற, ஒரு தனியும் வச்சு விளையாடலாம், தான் நாலு பந்தை விசுக்கி பாவம் ஒரு ரெண்டு ஃபோர் அடிச்சுட்டு அவனும் அவுட் போயிட்டான். அப்போ வாஷிங்டன் சுந்தரம் அவுட்பட அங்காளனி பிரதீப் கிருஷ்ணா, பும்ரா, சிராஜ் இந்த மூணு பேரையும் வச்சு என்னென்னு சமாளிக்க போகிறாங்களோ தெரியல. ஏன்னா நான் இந்த எட்டு விக்கெட் போகவே வந்து உங்களோட வீடியோ போட வலிக்கிறேன். ஏன்னா மன வருத்தமாக இருக்குது. நான் உண்மையாக இலங்கை ரசிகன், எனக்கு இந்தியா டீமை பெருசாக பிடிக்காது, ஆக கொஞ்சம் விலாசம் உண்டு. ஆனால் இந்த இந்தியா இந்த ஆஸ்திரேலியாக்காரர் இருக்கிறாங்களோ, இந்த ஆஸ்திரேலியாக்காரர்கிட்ட தொல்லை தாங்கிறாக தான் இந்தியாவுக்கு லைட்டாக ஒரு சின்ன சப்போர்ட்டை கொடுக்குறோம். ஏனெண்டா அவையில் இந்த தொடரில் கொஞ்சம் ஓவராக காட்டினா அது அந்த கெட்டுன்ற செயற்பாடு வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகனாக எனக்கும் சரி யாருக்குமே சரி பிடிக்கல. ஆனால் எல்லாருமே எல்லாரும் செய்கிறது தான் எல்லா எல்லா விஷயங்களும். இவர் கொஞ்சம் எல்லையை மீறி போட்டார். இவர் சிலது சப்பாத்தை கழட்டி எறிஞ்சிருக்கலாம், அதை கழட்டி எறிஞ்சிருக்கலாம், என்னவோ செஞ்சிருக்கலாம், வச்சு கிடந்து உருண்டுருக்கலாம். ஆனால் இவர் செஞ்ச ஒரு விஷயம் வந்து ஆக முகம் சுளிக்கிற ஒரு விஷயம். இன்னொரு ஆள் செஞ்சால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இதே வந்து இதை விராட் கோலி செஞ்சாலோ இல்லாட்டி இந்தியாவில் எந்த ஒரு பிளேயர் செஞ்சாலோ ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு பிளேயர் செஞ்சாலோ பிழை பிழைதான். இது வந்து முகம் சுளிக்கிற ஒரு செயல், இதை செய்யக்கூடாது. அதனால் நாங்கள் இந்தியா இந்த மேட்ச் வெண்டா அவையில தடிப்பு கொஞ்சம் குறையும் என்று பார்த்தா ஒன்றும் செய்யலாது. இந்த கிரீன் பீச்சில் அடுத்த இன்னிங்ஸ்லையும் இவையில் சோபிப்பினோன்றது சந்தேகம்தான். ஆஸ்திரேலியா ஒரு முந்நூறு ரன் அடிச்சிட்டாங்கன்னு வைங்கோன்னு இந்த இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா தான் வெற்றி, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ரோவாவது நாலாவது நாள் வந்து கொஞ்சம் கடைசி நேரம் மழை வருமா, அஞ்சாவது நாள் வந்து ஃபுல்லாக மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூறு சதவீதம் இல்லை, வாய்ப்பு இருக்குது, நாற்பது ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி சொல்லி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு மூன்று மூன்றரை நாளில் மேட்ச் முடிகிறதுக்கான வாய்ப்பு தான் கூட இருக்குது. இந்தியாண்ட சோகம் தொடரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் இந்தியாவில் பந்து போடுறதுக்கு இப்போ பிரதீப் கிருஷ்ணாவை புதுசாக எடுத்துருக்குறாங்க. வழக்கம் போல் சிராஜ், அங்கால பும்ரா. பும்ரா தான் ஆறு ஏழு விக்கெட் எடுக்கணும். இல்லாட்டி வந்து ஆஸ்திரேலியா வந்து பெரிய ஸ்கோரை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா மற்றாங்க பெருசாக சோதிக்க மாட்டோம். இந்த பிரதீப் கிருஷ்ணா வந்துக்கார், அவர் கொஞ்சம் பாஸ் போலோட ஸ்விங் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஆனால் அவர் டெஸ்ட் மேட்சில் சோதிப்பாரோன்றது கஷ்டம். ஏன்னா வேலைக்கு கலைக்கக்கூடிய ஆள், நாலு ஓவர் மூணு ஓவர் போட்டோன்னே கலைக்கக்கூடிய ஆள். ஏன் எடுத்து வந்தாங்கன்னு தெரியல. ஒரு மாற்றத்துக்காண்டி எடுத்துருக்காங்க போல இருக்குது. சில நேரங்களில் அவருடைய வருகை வந்து இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் பேட்டிங்கில் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல. அஞ்சாவது மச்சாவும் போச்சுது. இனி வந்து இந்தியாவில் யார் ஃபோமுக்கு வந்தாலும் எந்த வித பிரயோசனமும் இல்லை. விராட் கோலியும் தான் சரி, ஏன்டா அடிக்க வேண்டிய காலத்தில் அடிக்காமல் பேருந்து ஃபோமுக்கு வந்து பிரயோசனம் இல்லை. இனி ஃபோமுக்கு வந்தாலும் திருப்பி வந்து இந்த தொடரை விளையாடி இந்த தொடரை வெளியேறாது. ஆஸ்திரேலியாவில் போய் தோத்தது தோத்தது தான் இந்தியா. அதுபோக நான் இப்போ வீடியோ போகிற வரைக்கும் தான் எட்டு விக்கெட் போயிருக்கு, நூற்றி நாற்பத்தி லட்சமோ நூற்றி ஐம்பத்தி லட்சத்துக்கு. அதுபோக இப்போ இந்தியா அவ்வளோ போட்டோன்னா ஆஸ்திரேலியா கொஞ்சம் நேரம் பேட்டிங் பண்ணும். அந்த பேட்டிங் பண்ணுற ஒரு பத்து ஓவருக்குள்ளே பும்ரா ஒரு ரெண்டு விக்கெட்டை மூணு விக்கெட் விக்கெட் எடுத்தாருண்டா உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஏன்னாடா மம்மல் நேரத்துக்கு பின்னேறத்துக்கு ஆக பயந்து கொஞ்சம் விளையாடுவினோம், பந்தும் கொஞ்சம் ஸ்விங் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆக்களை முடிச்சின வேண்டாம், ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு என்ன, ஒரு கொஞ்சம் நெருங்கி போகலாம். மற்ற ஏன்னா நூற்றி அறுபது ரன் நூற்றி எழுபது ரன்னை வச்சுக்கொண்டு ஒரு இன்னிங்ஸில் சமாளிக்க இயலாது, நெருங்கி போகலாம்னு சொல்லிக்கொண்டு நாளைக்கு எப்படி நாள் முடிகிற இடையில இந்த போட்டியின் வெற்றி தோல்வியோ இல்லாட்டி ரோவோன்றது ஓரளவுக்கு இல்லை, ஒரு முக்காவாசிக்கு கணிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அப்போ நாங்கள் அந்த நாளே அந்நாளை முடிச்சு கொண்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறோம். இந்தியா வந்து அடுத்த தொடர்லையாவது முன்னோருமோண்டு. உண்மையிலே இந்தியாவில் பெரும் வன்மங்கள் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு இந்தியா கொஞ்சம் பிடிக்கிற இல்லை, என்ற கொஞ்சம் தடிப்பு பிடிச்சிருக்க மட்டும் கொஞ்சம் பிடிக்கிற இல்லை வழியாக, மற்றபடி ஓகே. அதே மாதிரி வந்து இந்த இலங்கை விஷயத்தையும் சொல்லணும். நேற்று நடந்த டி டுவெண்ட்டில் வந்து இலங்கை வந்து வெண்டுட்டு அதில் நுவான் துசாரா வந்து அந்த பந்தெடுத்து வாய்க்கில் வச்சு கடிக்கிறார். நுவான் துசாரா வந்து பந்தெடுத்து அந்த வாயில வச்சு கடிக்கிறார். அது கடிக்கிறத பார்க்கும்போது அந்த பந்துலேருந்து நூல் வந்து தான் கடிக்கிறார் தான் தோணுது. ஆனால் இந்த டிவியில் பார்க்கும்போது அந்த ஜூம் பண்ணிடலாம் கிடக்கு போல அந்த இலை தெரியல. அப்போ எல்லாரும் சொல்லினா பந்தை வந்து சேதப்படுத்துகிறார் இவர், நல்லா பந்து ஸ்விங் ஆகணும் பண்ணுறக்காண்டி. உண்மையிலேயே அந்த நூலை தான் அவர் கடிச்சிருக்கிறார் போல கிடக்கு பார்க்குறக்கு. ஆனால் இதை வந்து அம்பியற்ற அறிவுறுத்தலின்படி கடிச்சிருந்தாண்டா இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்காது, ஒரு பேசும் பொருளாக வந்திருக்காது. அவர் ஏற்கனவே கடித்தபடியா இல்லாட்டி கத்திரிக்கோளால் வெட்டி இருக்கலாம் அம்பியர்கிட்ட சொல்லி அவர் ஏற்கனவே கடிச்சிட்டார். அப்போ அது வீடியோவில் புடி போட்டுட்டு ஆனால் வேணுமெண்ட் அவர் பந்தை சேதப்படுத்துகிற மாதிரி கடிக்கிறார். ஏன்னா இப்படி இப்படி வச்சு இப்படி கடிக்கிறார். ஆனால் இதுக்கு முதல் இருக்கா ஷஹித் அஃப்ரிடி வந்து பந்தை அப்படி நடு வாயில வச்சு கறக்கு புறாக்கு கறக்கு புறாக்குன்னு கடிச்சு அது புடிபட்டு அவருக்கு தண்டனை கொடுத்தவங்க. அது தவறானபடியா. இது வந்து நூல் வந்ததுக்கு கடிச்சிருக்க விளையாட்டு. உண்மையாக நூல் வந்தால் அதை கொஞ்சம் அம்பியர்கிட்ட கண்ணா அம்பியர் கத்திரிக்கோளால் வெட்டி கொடுத்துருப்பார். அது போக கடிச்சு தேவையில்லாமல் பிரச்சனை வந்து முதல்ல இலங்கைக்காரருக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஆக்களை கூடி கொண்டு படிப்பிக்கணும், இப்படி இப்படி செய்யக்கூடாதாப்பான்ட்டு. வெல்ற மச்சா போய் நியூசிலாந்தில் வச்சு இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க. அது இது மரியாதை கட்ட வெளியாக போகுது. ஆனால் உண்மையிலேயே தெரியும் அது ஒரு நூறு கிராம் பிறகு தான் அது கடிச்சிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏதோ நான் சொல்கிறத சொல்லிக்கொண்டு அடுத்தது வந்து ஸ்ரீலங்காவுக்கு மூன்று ஓடியே இருக்குது நியூசிலாண்டோட, அது வரட்டும். அதை பற்றி நான் வீடியோவும் நாளைக்கு இந்த இந்தியா அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இந்த வீடியோ பார்க்குறாங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, சரியா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமர்த்திட்டு பாருங்க. பெல் பட்டன் அமர்த்திக்க எல்லாம் ஓல் என்று கொடுங்க. அப்போ தான் உங்கள் எல்லாருக்கும் வந்து அந்த வீடியோ சேரும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.